அந்த இடத்துக்கு வர வேண்டியதுதான்.
தென் திசைக்கதிபதி இந்த வைத சுரபட்டினத்திலே அஷ்டத்தேக்கே பாலர்களே நானும் ஒருவன். நான் தான் யமதர்மன். யமதர்மன்.
டேய் ஆட்டாதீங்கடா.
யமன் என்றால் பயங்கரம், யமன் என்றால் பயங்கரம், தருமன் என்றால் உள்ளத்திலே நல்ல உள்ளம் படைத்தவர் இந்த யமதர்மன். உஷா தேவிக்கும் சூரிய பகவானுக்கு பிறந்தவர் இந்த யமதர்மன். மதியமச்சரே விசித்ராகுப்தா.
காணிந்த தவ முத்திரன் சுருதில் எழுதினார். கட்டு சூரன் நூலை வாங்கி கையில் எழுத்தாணி ஓங்கி, கட்டு சூரன் நூலை வாங்கி கையில் எழுத்தாணி ஓங்கி, நித்த வரவு செலவு பார்த்திட சொந்த செலவு கொண்டான் ஏற்றிட சுத்த காணிந்த தவ
ஆந்த மாமா இது உண்டா? வாங்கிட்டேன்.
பிரபு சித்ராகுப்தனை மனமாற வாழ்த்துகள் பிரபு.
மதியமச்சரே விசித்ராகுப்தா, வாழ்க பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்த்துகிறேன்.
பிரபு நல்லது பிரபு.
விசித்ராகுப்தா. யமன் என்றால் பயங்கரம், யமன் என்றால் பயங்கரம், தருமன் என்றால் உள்ளத்திலே நல்ல உள்ளம் படைத்தவன் இந்த யமதர்மன்.
ஆமா. உண்மை.
இந்த யமதர்மன் அந்த நீதி நான் தவறவே கூடாது, அந்த நீதி நான் தவறவே கூடாது. அந்த நீதி நான் தவறவிட்டால் இதை பார்த்தாயா, சிம்மாசனத்தின் மேலே மயிலறையால் கட்டப்பட்டிருக்கிறது பருவதமலை.
ஆமா.
பருவதமலை என்ன மலை?
ஆமா. பர்வதமலை.
பருவதமலை. இந்த யமதர்மன் அந்த நீதி நான் தவறிவிட்டால் உடனே மலை அருந்து சிரசிலிருந்து பார்த்தாயா சிம்மாசனம் கீழே ஓடிக்கிட்டு அக்கினி யாரு?
உண்மை. உண்மை. அக்கினி ஆறு.
அக்கினி யாரு? அதிலே விழுந்து இந்த யமதர்மன் உயிரை விட்டு விடுவார்.
உண்மைதான் பிரபு.
அந்த நீதி நான் தவறவே கூடாது.
உண்மை.
எத்தலம் முழுதும்
என்ன
எத்தலம் முழுதும்
ஹலோ, இதோ வரேண்ணா வரேண்ணா, நான் பார்த்துன்னு வரேண்ணா.
சுத்தமுள்ள பக்தி
வராங்களா வராங்களா?
கேட்டலம் முழுதும்
தெரியல, இதோ இன்னும் ஒரு 2 மணி நேரம் வரத்துக்கு
ஆகமம் அறியும் சோய்கள் புரியும்,
பார்த்துங்கிறோம். வரியா?
ஆகமம் அறியும் சோய்கள் புரியும்,
என்ன இது?
பாடுமுட தேக்கமலம்
இங்கே நல்லா இருக்குது, இங்கே வந்து பாரு சந்தைக்குது.
கேட்டலம் முழுதும் கேட்டலம் நாட்டிய பெண்களும் வேற்றுல கனவே,
சரி, நான் சொல்லுதா அப்போ.
ஏய் ஆட்டோ.
நாட்டிய பெண்களும் வேற்றுல கனவே, நாதமோடு வேதமோடு கீதமோடு பார்த்தாலும் எத்தனை பொழுதும் கட்டத்தையே.
நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இது அப்படியே
விசித்திரகுப்தா,
பிரபு.
நடுவில் ஒரு 4 நிமிஷம் எடுக்கல, அவ்வளோதான்.
உலகத்திலே ஒரு மனிதனுக்கு 4448 வியாதி.
உண்மைதான் பிரபு.
எத்தனை?
ஒரு மனிதனுக்கு 4448 வியாதிகள் உண்டு.
உலகத்திலே ஒரு மனிதனுக்கு 4448 வியாதி.
ஆமா.
இது முடிந்த மனிதனை இந்த யமனே சென்று நேரில் சென்று பிடிப்பதில்லை.
எப்படி பிரபு?
அதற்கு சில சாக்கு போக்கு இருக்கிறது.
என்ன சாக்கு போக்கு?
ஜுரம் காய்ச்சல் கண்டது மனிதான் மனிதன்.
ஆமா
மரத்தின் மீது ஏறினான் கீழே விழுந்தான் மனிதான் மனிதன்.
ஆமா.
மின்சாரம் தாக்கியது மனிதான் மனிதன்.
உண்மை.
கொடிய விஷம் பொதிய பாம்பு கடித்தது மனிதான் மனிதன்.
ஆமா.
வாந்தி பேதி கண்டது மனிதான் மனிதன்.
உண்மை.
சரக்கு அதிகமா சாப்பிட்டா நாக்கு இழுத்துக்குச்சு, அதனால செத்தான்.
ஆமா. செத்தா.
அது மட்டுமல்ல, உலகத்திலே இப்போ புதிய வியாதி வந்திருக்கேன்.
ஐயா, என்ன வியாதியோ?
என்னவென்று கேட்கிறாயா?
ஆமா.
அதான்
ஹார்ட் அட்டாக்.
Heart attack.
உண்மை.
உடனே அவர் உயிரை பிடிக்கிறேன்.
ஆமா.
ஆமாம், என்ற யார் யாருக்கு விதி முடிந்தது, யார் யார் உயிர் நான் பிடிக்கணும், கணக்க பார்த்து விளக்கமா சொல்லு.
பாஸ்வேர்டா 89.
கணக்கு
இளைஞர் வேலூர் எருமநாக்கன் பிரபு.
இளையனார் வேலூர் எருமனாக்கன் அவன் செய்த குற்றம்
ஆமா. சொல்கிறேன். கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்கு புள்ளி. கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோருமே வழக்கு புள்ளி. தீராத வழக்கு புள்ளி தீர்ப்பு எழுதி நானே தள்ளி. தீராத வழக்கு புள்ளி தீர்ப்பு எழுதி நானே தள்ளி. சுட்ட கணிஞ்ச தக புத்திரசாலி.
நீதிமன்றத்திலே போய் சொன்னப்படுமாறு, நீதிமன்றத்திலே போய் சொன்னப்படுமாறு.
ஆமா. உண்மை.
பசு கன்றுகளுக்கு சுத்தமாக பால் விடாமல் சுத்தமாக கறந்தவன், பசுக்களை ஏற்கட்டி விழுந்தவன், அந்த படுபாவைக்காக தண்டனை யமனுலகத்திலே
ஆமா. உண்மை. என்ன தண்டனை?
போடு பாஸ்வேர்டு.
அவனை ஈட்டி கொண்டு தாக்குங்கள், ஈட்டி கொண்டு தாக்குங்கள்.
நல்லது.
அடுத்தது யாரு கணக்க பாரு.
கொங்கனாஞ்சேரி கோணக்காதல் பிரபு.
கொப்பாஞ்சேரி கோணக்காதன் அவன் செய்த குற்றம்
ஆமா. சொல்கிறேன். அந்த தந்தை மனதோக அடித்தானே பாவி. அந்த தந்தை மனநோக அடித்தானே பாவி. அக்கிரம வழியில் முல்லை அடைத்தானே ரவுடி.
சொல்றா சொல்ல போய்.
மனைவி சொல் வலை போலே எகினானே பாவி. மனைவி சொல் வலை போலே நெடியாவே பாவி, பொல்லாத பாவியே பொட்டிய ஆவியே, பொல்லாத பாவியே பொட்டிய ஆவியே, கேட்டா இந்த தவ
உலகத்திலே ஒரு மனிதனுக்கு மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா,
பெற்ற தாய் தந்தை எட்டி எட்டி உதைத்தவன் புலவாவி, பெண்டாட்டின் வார்த்தை கேட்டு பெற்ற தாய் தந்தை அடித்தவன் பாவி, பலரும் போகுவையிலே முல்லை அழைக்கப்படுவாவி.
உண்மைதான், உண்மை உண்மை.
அவனுக்காக தண்டனை யமனுலகத்திலே அவனை செக்கில் தாட்டுங்கள், செக்கில்
என்ன தண்டனை?
மைக்ரோமேக்ஸ்
தாட்டுங்கள்.
நல்லது.
மைக்ரோமேக்ஸ்
அடுத்தது யாரை கணக்கப்பாரு?
மைக்ரோமேக்ஸ்.
குடிகார காந்திபன் பிரபு.
குடிகார கண்டிவான். குடிப்பது, கொள்ளையடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, படுவாவி கதே வேலை பூலோகத்திலே.
உண்மை. ஆமா,
இன்று அவனை பூலோகத்திலே சந்திக்கலாம்.
வாருங்கள் போகலாம்.
சிங்காரி சரக்கு கொஞ்சம் கும்புன்னைய, சிங்காரி சரக்கு கொஞ்சம் கும்புன்னைய
இந்த ஆசாந்தினா.
மேல ஏறி போறாங்க.
தண்ணி தண்ணி தண்ணி
சிங்காரி சரக்கு கொஞ்சம் கும்புன்னைய.
தண்ணி தண்ணி.
Ladies and gentlemen, நடா குடியார ஆயிரத்தில் பேசுறான்னு பாருங்களா? அவன் பட்டதாரி பட்டதாரி. ஏன்டா படிச்சுட்டு குடிக்கிற கம்நாட்டின்னு கேக்குறீங்க? நான் எனக்காக குடிக்கல, எனக்காக குடிக்கல, உங்களுக்காக தான் நான் குடிக்கிறேன். உங்களுக்காக ஒரு நாளைக்கு 5 பாட்டு அடிக்கிறேன், 5 பாட்டு. ஏன் தெரியுமா? அந்த வரி துட்டு உங்களுக்கு வருது, அதனால தான் நான் குடிக்கிறேன். என்னடா பாய் குடிக்கிற உனக்கு நோய் வரும் அப்படின்னு கேட்கறீங்க. எனக்கு தெரிது, குடிச்சிட்டு இருந்தாலும் தெரிது எனக்கு தெரிது. ஆனா எனக்கு அந்த நோய் வராது, வராது, வராது. ஏன்னா இது வலை மாரி என்னை காப்பாற்றும். சில பேர் இருக்கிறான் நோய் வரும்னு சொல்லிட்டு குடிக்க மாட்டான், சிகரெட் அடிக்க மாட்டான், ஹன்ஸ் போட மாட்டான், பீடா போட மாட்டான். அவனுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வந்து பொட்டுன்னு போடுவான், சட்டுன்னு போடுவான்.
கரெக்டா சொன்ன. கோவிந்தா கோவிந்தா.
ஹார்ட் அட்டாக் ஃபீல் பண்றாரு அவர், ஃபீல் பண்றாரு. சில பேர் இருக்கிறான் 5 நிமிஷம் செலவு பண்ண மாட்டான் யாருக்கும். பக்கத்துட்டு போய் ஓசுல துண்டு வந்துருவான், சொத்து எல்லாம் சேர்த்து வச்சிருப்பான்.
எந்த நோயும் வராது விடு, பாத்துலாம்.
ஆனா நடுவோட நடந்து போவான், லாரிக்காரன் அடிச்சு போடுவான். யாருக்கு 5 நிமிஷம் விட மாட்டான். 10 மாடு வாங்கி விட்டுருப்பான், மெத்து வீடு வாங்கி விட்டுருப்பான், 4 லாரி ஓடி கிடக்கான் வந்து. ஆனா அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை வித்து துண்டு போடும். ஏன் நல்லா வாங்கி சம்பாதிக்க நேரம் வாங்கி தோணுன்னா நம்மளே சம்பாதிப்போம், நம்மளே குடிப்போம், நம்மளே போவோம். அது யாரும் வர மாதிரி இருக்குது.
யாரா நீ?
ஏய் ஏய் குடிகார காந்திமதி,
உக்கால என்னடா?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறார்?
ஓய் மாமாவா, நான் சாப்பிட்றியா?
மாமனா மச்சானா?
மானம் காட்டுவன போடா.
ஏய் குடிபோதையில் பேசுகிறாய்.
ஆமா, நீ குடிச்சு பேசுற, ஜாலி பேசுற.
குடிகார காந்திமதி, அட பாவி, நான் தான்டா யமன்.
என்ன
யமன்
நான் தான்டா ஏமன். டைட்டில் சூப்பரா இருக்கு. படையத்தான் 100 நாள் ஓடும். நான் டைரக்டரா, என்னை ப்ரொடியூசரா, அவர் ஆடியோ டைரக்டர். எப்படிங்கம்மா?
குடிபோதையில் பேசுகிறாய்.
எஸ்,
நான் இருப்பது உனக்கு தெரியவில்லை.
இதுக்கு நீ தட்டு நின்னுங்க தண்ணு.
ஏய் ஏய் குடிகார காந்திமதி, குடிக்காதே குடிக்காதே, குடும்பம் கெட்டு போயிடும், குடும்பம் கெட்டு போயிடும்.
ஆ கிடையாது. குடிக்க குடிக்கத்தான் குடும்பம் குள்ளு குள்ளு இருக்குது. ஏன் தெரியுமா? நான் குடிக்காத போனா ஓட்ட நியூஸ் பார்ப்பேன். என் முண்டாட்டி சண்டை போடாடே, சீரியல் பார்க்கணும் ஏந்து போடான்னு. நான் அடிப்பேன், அவ அடிப்பா, சண்டை நடந்து கிடக்கும். இதே புள்ள அடிச்சுட்டு போனா நான் கவுந்து வச்சு பார்த்து கிடப்பேன், அவ சீரியல் பார்த்து கிடப்பா. குடும்பம் சுமுத்தா போவோம் மாமா. நீ கூட குடிச்சிட்டு போ வீட்டுக்கு.
ஏய் ஏய் குடிகார காந்திமதி, குடிபோதையில் பேசுகிறாய்.
மாமா ஆமா, அட போடா.
ஏய் என் அம்மதை தரமக்கு,
ஆமா மாமா,
என்ன மம்மதை தரமக்கு, எப்படி செய்யலாம் உங்களை எனக்கு மம்மதை தரமக்கு,
சிங்கமாடா, சிங்கம்.
எப்படி செய்யலாம் உங்களை எனக்கு என்ன மம்மதை தரமக்கு. மாமலை கொடியும் அக்கிய பரம வீர கன்னியாவை தாக்கியே, மாமலை கொடியும் அக்கிய பரம வீர கன்னியாவை தாக்கியே,
அன்னாட புள்ளாட குடிக்கணும்.
செய்களை தாக்கியே, சொன்ன செய்களை தாக்கியே, சூரியவர் வேணுவை செல்வ செய்ய நம்மதை தான்.
ரவுடி நானு செய்விடுவேன்.
பேட்டைக்கே ரவுடி, பேட்டை ரவுடி.
ஆமா
வாந்தி எடுக்கும் அதிகமான பாதை உனக்கு.
புள்ள சரியா?
ஏய்
நீ உண்மையில அம்மன் நானா?
என்ன சந்தேகம் உனக்கு?
இல்ல, நீ புதிய அம்மனா பழைய அம்மனா?
அது என்னடா புதியதென்ன பழையதென்ன?
அந்த பழைய அம்மங்கிறான் பாரு, மோசமான கம்மியாட்டி. அவன் எருமாட்டு மேல உக்காருவான். அவன் வரதுக்கு ஒரு வாரம் ஆகும். அங்கிருந்து வர வரைக்கும் இங்கே இசுங்காரங்க ஊர்ல அந்த எருமாடு சாணி போட்டுக்கினே வரும். அதுவும் நீக்கிற கிணத்து உக்காந்துன்னு வச்சுக்கோ, நடு எலும்பு உடஞ்சி போடும். மானா புதிய அம்மனாவா?
எப்படி?
லாரியில வா, கும்பல் கும்பலா வாரிம்போ, பஸ்ஸில் வா, கண்ணாமுன்னான்னு வாரிம்போ, ட்ரெயின்ல வா, சுனாமில வா, பினாமில வா, டெங்கு கொசுல வா, ஆட்டா தாக்கல வா.
ஓ,
இப்படி வரத்து விட்டு வராரா எருமாட்டு மேல.
ஏய் ஏய் குடிகார காண்டிபதே, நீ குடிபோதையில் பேசுகிறாய், குடிக்கிறாய்,
மாமா ஆமா ஆ ஆ
குடிக்கிறாய்,
சைலண்ட்.
ஆ
குடி போதையிலே கண்ட பெண்களை கற்பழிக்கிறிய, கற்பழிக்கிறாய், பெண்களை கற்பழிக்கிறாய்.
லாலா லாலா. அட பாருங்களே, நான் புல்லாச்சிட்டு கவுந்தாச்சு பத்து கிடப்பம்பா. நாய் வந்து என் மூஞ்ச நக்கத்து கூட எனக்கு தெரியாதுப்பா. என் பேரு சொல்லி அவனோ கத்துட்டு போடுறான், அவனை விட மாட்டேன். ரெண்டு புல்லாச்சிட்டு அவனை கண்டுபிடிக்கிறேன், நானு கண்டுபிடிக்கிறேன்.
ஏய், என்ன அலட்சியமான வார்த்தை!
மாமா என்ன
நீ எனக்கு போதித்தாய், நான் உனக்கு சாதித்தாய். நீ எனக்கு, நீ எனக்கு, நீ எனக்கு போதித்தாய், நான் உனக்கு சாதித்தாய். நீ சாதியை எந்த முன்னே தகர்ந்து போவாய். நீ சாதியை எந்த முன்னே தகர்ந்து போவாய்.
போடா.
ஏய், குடிகார காட்டுவனே, ஏய், ஏண்டா படுத்த,
போடா. ஏய், தூக்கிடுவேன் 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 செஞ்சிடுவேன்.
ஏண்டா படுத்த? ரவுடி இல்ல,
லவுடு.
ஏண்டா படுத்த?
நீ என்ன பாட்டு பாடின?
நிற்காதே எந்த முன்னே.
நீ நிக்காதுன்னு பாடின என்ன தானே பார்த்துங்க. நான் குடிகாரனா தெரியாதா? போடா சொல்லி விடுவேன்.
எழுந்து வாப்பா, தூக்கி விடுறேன்.
தெரியும் அவன் செடிமேன் போடா.
மரியாதை இல்லாத பேசுகிறான் பாரு.
யாரு? ஏய், நான் தெரியும். ஏய்
ஏய், ஏண்டா
மாமா மாமா, வா, ஒன்று கேட்கணும்.
யாரு என்ன கேட்க போற?
ஒண்ணுதான் ஆமா, நீ நல்லவங்களை பிடிப்பா கெட்டவங்களை பிடிப்பா?
ஏய் குடிகார காண்டிமனே, விதி முடிந்தால் பாவச்செயலுக்கேற்றவாறு அவர் அவர் உயிரை பிடிப்பு கடமை கட்டளை அது.
ஆ ஆ அட பாவி, நாட்டுக்கு எவ்வளோ சொல்லுகிறாரு, பசங்களுக்கு எவ்வளோ பண்ணுகிறாரு. அப்துல் கலாம் அவர் ஏன்டா புடிச்சு போன பாவி?
அப்துல் கலாம் ஏவுகணை கண்டுபிடித்தவர், மாணவர்களுக்கு அன்பு காட்டியவர், பெரிய விஞ்ஞானி ஓ அப்துல் கலாம்.
ஆமா ஆ ஆமா, ஏன் புடிச்சு போன?
அவர் உயிரை பிடித்து எங்கே அனுப்பியிருக்கிறேன்?
ஆ எங்க
சொர்க்கத்திற்கு. சொர்க்கத்திற்கு.
சொர்க்கத்திலா?
ஆமா.
சொர்க்கத்தில் சிறப்பு விழா, அந்த சோலைக்கு வசந்த விழா, பக்கத்தில் பருவநிலா, இனிய தரும் இனிய பல பார்க்கட்டு என்ப உள்ள, அங்கு சொர்க்கத்தில் சிறப்பு விழா, அங்கு
ஏய்
சாரி வா, ஒன்று கேட்கணும்.
ஏய் ஏய், என்ன கேட்க போற?
நான் பெரிய பெரிய ஐடியாலாம் அங்கே இது இந்த பார்.
என்ன போதை அதிகமானால் யோசனை அதிகமாக இருக்கும்.
ஆ ஐடியா நிறைய வரும், கற்பனையில் மிதக்கலாம்.
கற்பனை கற்பனை காவியமே.
ஆமா, நீ எருமாட்டு மேலே போய் ஒவ்வொருத்தரா இசுக்கலாம் வரணும். நீ ஏன் போற? நீ யார்? ஏமா தருமே இங்கே உக்காந்துரு, அவங்களே உன்னை தேடி வரணும்.
ஆமா சொல்லு, எப்படி அது?
அப்படி ஐடியா கொடுக்கட்டா?
எப்படி?
சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. பூலோகத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்லாம் மூடிடு, மூடிடு,
பூலோகத்திலே டாஸ்மார்க் இல்லை,
மூடிடு. மேல்லோகத்தில் திறந்துடு.
யமன் உலகத்திலே டாஸ்மார்க்.
அவள்தான். நீ போய் கூப்பிட வந்தே கிடையாது, அவங்களே கும்பல் கும்பலாக வருவாங்க. அவங்க வர சொல்ல நீ பூச்சி பூச்சி உட்கார வச்சுக்கோ.
யமன் உலகத்திலே டாஸ்மார்க்.
ஆமா, பூச்சி பூச்சி உட்கார வச்சுக்கோ.
அங்கு வருவார்கள், அங்கே லபக் லபக் குடிக்கலாம்.
அங்கே இருக்குது பிளாக்கில் விடு. அப்போ மூணு மூணு பேராக வருவாங்க, பூச்சி பூச்சி உட்கார வச்சுக்கோ. ஆமா, அது பொம்பளைங்கள்லாம் இருக்குது.
எப்படி
ஆடி மாதம் சிறப்பு தள்ளுபடி,
சிறப்பு தள்ளுபடி?
ஒரு சேலை எடுத்து 5 சேலை இலவசம்னு சொல்லு.
அடடே.
அவங்க வருவாங்க, அப்போ பூச்சி உட்கார வச்சுக்கோ. ஆ ஆ மாணவர்கள்லாம் இருக்குது.
ஏய் குடிகா எப்படி
லேப்டாப் 4 தரேன்னு சொல்லு. எல்லாம் எல்லாம் கும்பல் கும்பலாக வருவாங்க, பூச்சி பூச்சி உட்கார வச்சு.
லேப்டாப்?
நீ ஏன் போற?
ஏய் ஏய் குடிகார காந்திமனே, உனக்கு விதி முடிந்தது, உன்னை பிடித்து வந்திருக்கிறேன், உனக்கு தண்டனை யமன் உலகத்திலே.
ஐடியா கேளு. ஆ குடியார் நல்ல ஐடியா இருக்குது. யார் யார்? ஆ ஆ தண்டனையா?
பார்த்தாயா பாம்பு பள்ளம்?
சீனு பாம்புங்கோ. ஐயோ ஆ இதுவா?
ஏய் இதுதான் பாம்பு பள்ளம், கொடிய விஷம் பொந்திய பாம்பு பள்ளம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் கொடி விஷயம்தான்.
அந்த பாம்பு பள்ளத்தோட செல்ல போகிறேன்.
தள்ளனா?
விஷம் பொந்திய பாம்புகள் உன்னை கடிக்கணும், நான் எடுக்கணும்.
ஆ அது கச்சா விட்டு நான் சாக மாட்டேன்.
ஏண்டா
ஏன் தெரியுமா? நான் சாப்பிட்டதுன்னா கலந்துக்குது, அது அந்த விஷத்தை முடிச்சிடும்.
கால் கால். ஏய்
ஆனா ஒண்ணு சரி, எனக்கு எந்த செக்ஷன், எந்த ரூம்பு, என் ரூமில் ஏசி போட்டுக்குதா, ஃபேனு போட்டுக்குதா, கலர் டிவிக்குதா, குச்சன் பெட்டுக்குதா சொல்லு.
ஏய் உனக்காக 111.
ஐயோ, என் நம்பர் சரியில்லை, அந்த நம்பர் வேணாம் எனக்கு.
என்னடா
ரூம்பு 9 9 9 3 9 இருந்தா தான் அனுப்பு.
போதுமா? அப்படியா?
ஆ சரி.
ஏற்பாடு செய்கிறப்போ போட போட.
போ போ. ஏய்,
மாமா அட்டா மாமா
3 9 தேவை.
ஓய் அட்டா ஏய் நடுரோட்ல போட்டியாடு வச்சுக்கிட்டியா? நீ குத்தில சேகரா
சேகர் பொட்டிக்காரு ஒருத்தன்
போட மாட்டா நான் வரேன்.
குடிகார கண்டிப்பான் இவன் உயிரை விடுத்து விட்டு அடுத்தது யாரு கணக்க பாரு.
சந்தனக்காவூர் தாம் தாம் தலிக்கு கோடி விட்டு குப்பம்மாள் சாலை கடை சரோஜா.
சந்தனக்கா டாம் டாம் தலைக்கு கோடிவிட்டு குப்பம்மா சாராயக்கட சரோஜா பூலோகத்திலே விபச்சாரிகள்.
ஆமா உண்மை.
இவனை சந்திக்கலாம் பூலோகத்திலே.
வாருங்கள் பார்க்கலாம்.
ஆ, மில்லிமீட்டர் வரும்.
கேமா
என் கணவன் சரியா இருந்தா நானும்
ம்.
வரமாட்டேன்டா.
காரணமா.
இந்த வர்றான்.
விரல் நீட்டி பச்சை குத்தி சீமானோட பேரெழுதி.
வர்றா.
ஏய், அடிச்சுக்காதீங்கண்ணா.
வைக்கிறேன்.
விரல் நீட்டி பச்சை குத்தி சீமானோட
குடு.
இரு, இப்ப வச்சுக்கிறேன்.
பேர்.
வரும்.
என் சரியா இருந்தா நானும் விரலித்த காரணமா.
அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.
என் சரியா இருந்தா நானும் விரலித்த காரணமா.
ம்.
அக்கா, என்னடா அது?
என்னடி? ஏய், இது எந்த
என்னடி?